ஒன் மோர் திங் பிரதர், இப்போ நம்ம எப்பவுமே மந்த் எண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். ஸோ இப்போ மந்த் எண்ட் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, நாளைக்கு 31st, அடுத்த நாள் 1. ஸோ மந்த் எண்ட் பிசினஸ் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு வந்து இப்போ பிசினஸ் வந்து ஸ்லோவாகும், நியூ ஜாயின்ஸ் வருவாங்க. இப்போ நிறைய நியூ ஜாயின்ஸ் இந்த பிசினஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மந்த் எண்ட் பிசினஸ் ப்ளஸ் இந்த consistency, so month end consistency சில பேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் அடுத்த கன்சிஸ்டன்சி வந்து 14க்குள்ள அப்படின்னும் போது அது வந்து எப்படி பார்க்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நியூ ஜாயினர்ஸுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்களும் மந்த் எண்ட்ல ஜாயின் பண்ணீங்க. ஸோ கன்சிஸ்டன்சி ஸ்டார்ட் பண்ண நீங்க ஸ்டார்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க மந்த் எண்ட்ல. ஸோ நானுமே மந்த் எண்ட்ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ பிசினஸ் தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய லேடிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தின அவேர்னஸ் உங்க சைட்ல இருந்து இப்போ மந்த் எண்ட்ல இருக்கனால கொஞ்சம் டீமுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் பிரதர்.
ஓகே, கண்டிப்பா. ஏன்னா வந்து இந்த மாதிரி 30ஆம் தேதி அந்த டேட்ல தான் நானும் ஜாயின் பண்ணேன். டிசம்பர் மாசம் 30ஆம் தேதி தான் நானும் ஜாயின் பண்ணேன். அடுத்து ஒரு 2 நாள் வெயிட் பண்ணா வந்து ஜனவரி மந்த் ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ஜனவரி மந்த் அடுத்த வருஷமும் ஆரம்பிச்சிரும், அடுத்த மாசமும் ஆரம்பிச்சிரும். ஆனா நான் 30ஆம் தேதி நான் பர்ச்சேஸும் பண்ணேன். அடுத்து ஜனவரி மந்த் பண்ணக்குள்ளேயும் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணிட்டு அடுத்த மாசம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்ல 2 நாள் கழிச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், 4 நாள் கழிச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு நான் வந்து டிலே பண்ணல. நான் இந்த பர்ச்சேஸ் பண்ற அதை வந்து ஒரு தடையா பார்க்கல. நான் வந்து அதை வந்து ஒரு பொருட்டாவே பார்க்கல. எனக்கு இதுல எவ்வளவு வருமானம் பண்ண முடியும் அப்படின்னு அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் பார்த்தேன். அந்த பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த காசை நான் பார்க்கல. ஓகேவா? இங்க நிறைய பேர் வந்து இந்த 2000 3000 நம்ம வந்து செலவு பண்ணணுமா அப்படின்னு பாக்குறீங்க, மீதி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, நீங்க 2000 3000 செலவு பண்றது இங்க மேட்டர் கிடையாதுங்க. இங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் தான் வாங்குறீங்க. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு இப்ப தேவையில்லை, இது எதுக்கு தேவையில்லாம நம்ம வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு அதை மீதி பண்ற மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க. நீங்க வந்து இங்க அந்த 2000 அந்த ஒரு 100 பிவி வாங்குறீங்கன்னா எவ்வளவு, ஒரு 3000 3500 வைங்க. அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க மீதி பண்றதா நினைக்கிறீங்க. ஆனா அந்த அமௌண்ட்டை போட்டு நீங்க இன்னும் பல லட்ச ரூபாய் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத மறந்துடுறீங்க. நான் அப்படிதானே நானும் போட்டேன். ஓகேவா? நானும் அப்படிதான் பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த பர்ச்சேஸ் நான் வந்து சேவ் பண்ணணும், அந்த 3000 நான் சேவ் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன்னா எனக்கு இப்ப இவ்வளவு லட்சம் காசு வருமா? என்னோட லைஃப் இந்த அளவுக்கு மாறி இருக்குமா? நம்ம டீம்லயே எத்தனையோ பேர் வந்து 10,000 20,000 30,000 50,000 லட்ச ரூபாய்க்கு மேல எத்தனையோ பேர் இன்கம் எடுக்கிறாங்க. அதுவும் எத்தனையோ விமன்ஸ் வந்து எத்தனையோ பேர் வந்து 20,000 30,000க்கு மேல வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் நம்ம டீம்ல இன்கம் எடுக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி வந்து எத்தனையோ பேரோட லைஃப் வந்து இந்த வெஸ்டேஜ் மூலியமா மாறுது, மாறிட்டு இருக்கு. அதே வாய்ப்பு தான் உங்க கையிலயும் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த வாய்ப்பை தான் நம்ம பார்க்கணும். நம்ம பர்ச்சேஸ் பண்ற அந்த காசை வந்து ஒரு இதா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னேறவே முடியாது.
ஏன்னா இது பண்ணி தான் ஆகணும். அது பண்ணாதான் இந்த பிசினஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்ப நீங்க பண்ணாம சரி ஆரம்பிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே சேர்றவங்க யாருமே பிசினஸ் பர்ச்சேஸே பண்ணாம பிசினஸ் பண்றேன்ட்டு நீங்க உங்களுக்கு கீழே ரெக்ரூட்மெண்ட் பண்றீங்க, அவங்க அவங்களுக்கு கீழே ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க, எல்லாம் ரெக்ரூட்மெண்டா பண்றீங்க. உங்க டீம்ல கிட்டத்தட்ட 1000 2000 பேர் சேர்றாங்க. ஆனா யாருமே உங்களை மாதிரியே பர்ச்சேஸே பண்ணல. அப்ப என்ன யூஸ் இருக்கு? எத்தனை பேரை நீங்க சேர்த்துறீங்க, ஐடி போடுறீங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறாங்கிறத பொறுத்து இன்கம் தராங்களா, இல்ல உங்களுக்கு கீழே எவ்வளவு பாயிண்ட்ஸ் வருது, எவ்வளவு சேல்ஸ் நடந்திருக்குங்கிறத பொறுத்து இன்கம் தராங்க. இப்போ சேல்ஸ் நமக்கு கீழே நடக்கணும்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம பர்ச்சேஸ் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம பர்ச்சேஸ் பண்ணாம எவ்வளவு பிரில்லியண்டா நம்ம ஏதோ பர்ச்சேஸ் பண்ணாம நம்ம வந்து ஏதோ சேவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி தானே அப்புறம் நமக்கு கீழே சேர்ற எல்லாரும் யோசிப்பாங்க. நீங்க காம்ப்ரமைஸ் ஆகி நீங்க வந்து ஓகே நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்க பர்ச்சேஸ் பண்ணாதாங்க எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இப்ப நீங்க பர்ச்சேஸ் பண்ணாதான் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் பர்ச்சேஸ் பண்ண சொல்லி நீங்களும் பேச முடியும். நான் பண்ணியிருக்கேங்க, எனக்கும் சிரமம் தான், எனக்கும் கஷ்டம் தான், என்னோட சூழ்நிலையில நானே இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்களும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள்ட்ட பேசி அவங்களையும் கன்வின்ஸ் பண்ண முடியும். இப்ப நீங்களே கன்வின்ஸ்ட் ஆகாம இந்த பிசினஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்படி? சரி, ஓகேவா? அதே மாதிரி இந்த பொருள் என்ன, ஏதோ தேவையில்லாத பொருள் அப்படி ஏதோ ஒரு பொருளை வாங்கி ஆகணும், பிசினஸ்க்காக வாங்கணும்னா வாங்குறோம். ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பொருளை தான் வாங்குறோம். யோசிச்சு பாருங்க. நான் இது வரைக்கும் நான்லாம் சோப்பு ஷாம்புலாம் பயன்படுத்துறதே இல்லைங்க. ப்ரஷ் பேஸ்ட் எல்லாம் யூஸ் பண்ணதே இல்லை, பார்த்ததே கிடையாது. வீடு கிளீன் பண்றது, பாத்ரூம் கிளீன் பண்றது, துணி துவைக்கிற லிக்விடு, பவுட்ரு, ஓகேவா? அது மாதிரி குக்கிங் ஆயில்லாம் நான் யூஸ் பண்றதே கிடையாது. குக்கிங் நான் அப்படியே அடுப்புல தீச்சி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படியே அங்க யாராவது இருக்கீங்க? நான் கேட்கறேன். அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாதுங்க. நான் வெஸ்டேஜ்ல சேர்ந்து தான் வாங்க வேண்டியதா இருக்கு, வாங்க சொல்றீங்க, இதெல்லாம் நான் வாங்கி பழக்கமே இல்லை, வாங்க சொல்றீங்களே அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? ஏங்க ஆல்ரெடி இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்ம ஆல்ரெடி டே டு டே லைஃப்ல வெளியே வேற ஏதோ ஒரு பிராண்ட் வாங்கிட்டு இருக்கோங்க. கடையை மாத்தி வெஸ்டேஜ்ல வாங்க போறீங்க, ஏதோ ஒரு பிராண்ட் வாங்க போறது இல்லை. நீங்க வெளியே ஏதோ ஒரு பிராண்ட், அன்னோன் பிராண்ட் வாங்கி யூஸ் பண்றீங்க. வெஸ்டேஜ்ங்கிற ஒரு பெரிய பிராண்ட் 21 வருஷமா கம்பெனி நின்று பண்ணிட்டு இருக்கு. அந்த கம்பெனியோட பிராண்ட் வாங்குறீங்க. குவாலிட்டியான தரமான பொருள் இது. பொருள்ல 1% கூட குறை சொல்ல முடியாது. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் கம்பெனி கொடுத்து இத்தனை பேர் இத்தனை வருஷமா இந்த ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணி மனிதர்கள் ஹெல்த்தியா வெல்த்தியா இருக்கிறாங்க. இங்க எக்ஸாம்பிள் காட்ட முடியும். நீங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மற்ற சன்ஃபிளவர் ஆயில், பாம் ஆயில்ல 20 வருஷத்துக்கு மேல வந்து பயன்படுத்தி உயிரோட இருக்கிறாங்க, நல்லா ஹெல்த்தியா இருக்கிறாங்கன்னு காமிக்க முடியுமா? 4 பேரை எவ்வளவு நோய் நொடியோட எவ்வளவு பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க தெரியுமா? சரி, ஓகே. அதனால வந்து வெஸ்டேஜ்ல வந்து உங்க வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வந்து கன்சியூம் பண்ணுங்க, தயங்காம வாங்குங்க. நானும் இதே மாதிரி 30ஆம் தேதி தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். மந்தோட கடைசியில தான் நானும் வாங்கினேன். அதனாலதான் என்னால இவ்வளவு பேச முடியுது. மந்த் எண்ட்லயும் என்னால பர்ச்சேஸ் பண்ண வைக்க முடியுது, காம்ப்ரமைஸ் இல்லாம.
ஏன்னா உங்களுக்கு இந்த சான்ஸ் நீங்க இப்ப விட்டுட்டீங்க அப்படின்னா, இப்ப நீங்க வந்து இந்த டைம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாம இருக்கிறீங்க ஜாயின் பண்ணிட்டு. ஆனா நீங்க அதுவே வந்து 2ஆம் தேதிக்கு மேல அடுத்த மாசம் ஆகஸ்ட் மந்த் கணக்குல வாங்குறீங்க அப்படின்னா, நாளைக்கு நீங்க பெரிய டீமை டெவலப் பண்ணி பெரிய லீடரா இருக்கும் போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி மந்த் எண்ட்ல உங்க டீம்ல வந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணாம இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் எங்க இந்த மந்த்ல பர்ச்சேஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க அடுத்த மந்த்ல அதை பர்ச்சேஸ் பண்ணட்டும் அப்படின்னு தான் நீங்களும் நினைப்பீங்க. நானும் அப்படித்தானே பண்ணேன், நான் அந்த டைம்ல அப்படித்தானே யோசிச்சேன் அப்படின்னு தான் நீங்க யோசிப்பீங்க. அதே நீங்க பல்ல கடிச்சிட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்க ஒரு லீடர் ஆகும்போது நீங்க அப்ப லைஃப் லாங் பேசிட்டு இருக்கலாம், ஒவ்வொரு மாசமும் பேசிட்டு இருக்கலாம், ஒவ்வொரு ஒரே ஒரு டைம் தான் பண்ண போறீங்க இந்த மாதிரி. ஓகேவா? அதுக்கு அடுத்தடுத்த மாசத்துல இருந்து அப்படியே வந்து முன்னாடி வந்துருவீங்க, அப்படியே வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஃபர்ஸ்ட் மந்த் பண்றது தான், அதுவும் இந்த மாதிரி மந்த் எண்ட்ல பண்றது தான் வந்து இந்த பிசினஸ்க்கான நம்மளோட ஹிஸ்டரியில நமக்கு நம்ம பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட். இதை விட்டுறாதீங்க.